தமிழகத்தில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் பிரச்சினைக்கு அடுத்தபடியாக தற்போது விஸ்வரூபம் எடுத்திருக்கும் பிரச்சினை salem to chennai எட்டு வழி பசுமை சாலை திட்டம். இந்த திட்டத்தை ஆதரித்து ஒரு தரப்பினரும் எதிர்த்து மற்றொரு தரப்பினரும் செயல்பட்டு வருகின்றனர். சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் ஆகிய ஐந்து மாவட்டத்தின் வழியாக சுமார் இருநூத்தி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இச்சாலை அமைக்கப்பட உள்ளது. salem to chennai எட்டு வழி பசுமை சாலையால் மக்களுக்கு கிடைக்கும் பிளஸ் என்ன, மைனஸ் என்ன என்று பார்க்கலாம். பிளஸ் என்னவென்றால் சேலம் டு சென்னைக்கு தற்போது ஐந்தரை மணி முதல் ஆறு மணி நேரம் ஆகிறது. ஆனால் எட்டு வழி பசுமை சாலை அமைத்தால் மூன்றே மணி நேரத்தில் சென்னைக்கு சென்று விடலாம். இதனால் சுமார் இரண்டரை மணி நேரம் மிச்சமாகிறது. எரிபொருள் செலவும் குறைகிறது. வருடத்திற்கு எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான எரிபொருள் மிச்சமாகும் என முதல்வர் அறிவித்துள்ளார். இந்த எட்டு வழி பசுமை சாலையில் தனியார் கார்களும் சொகுசு பேருந்துகள் மட்டுமே பயணிக்க முடியும் என மாயை உள்ளது. அது தவறு. வெகுஜன மக்களும் பயணிக்கும் வகையில் பேருந்துகள் விடப்பட இருப்பதால் இச்சாலை அனைத்து மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வளர்ந்து வரும் இந்த காலகட்டத்திற்கு இந்த எட்டு வழி சாலை அவசியமானது. போக்குவரத்து நெரிசலை தவிர்த்து விரைவாக நாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியும். பெருமளவு விபத்துகள் குறைக்கப்படும். விவசாயிகள் உற்பத்தி செய்யும் விளை பொருட்களை விரைவில் சென்னை போன்ற பெருநகரத்துக்கு கொண்டு செல்வதோடு வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யலாம். இதனால் விவசாயிகளின் விளைபொருட்களின் மதிப்பு கூடும், விலையும் அதிகரிக்கும். இந்த புதிய திட்டத்தால் பின்தங்கிய மாவட்டமாக உள்ள தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை போன்ற பகுதிகளின் நிலத்தின் மதிப்பு கூடுவதோடு சாலை போக்குவரத்து வணிகமும் அதிகமாகும். புதிய தொழில் நிறுவனங்கள் வரக்கூடும். இதனால் வேலைவாய்ப்பும் அதிகரிக்கும். தமிழகம் வேளாண்மை துறையில் இருந்து தொழில்துறைக்கு முன்னேற்றம் அடையும். மக்களின் வாழ்க்கை தரமும் மேம்படுவதோடு அனைத்து விதமான கட்டமைப்பு வசதிகளும் உருவாக்கப்படும். மைனஸ் என்னவென்றால் பசுமை சாலை திட்டத்தால் கஞ்சமலை, ஜருகுமலை, கல்வராயன் மலை, கவுதிமலை, வெடியப்பன் மலை, தீர்த்தமலை என மீள் உருவாக்கம் செய்ய முடியாத எட்டு மலைகள் பாதிப்படைகின்றன. இத்திட்டத்தால் ஆறுகள், ஏரிகள், கிணறுகள், கண்மாய் போன்ற பல நீர்நிலையங்கள் அழிக்கப்படுவதோடு நிலத்தடி நீரும் பாதிப்படைய வாய்ப்புள்ளது. தற்போது உணவுப் பொருட்களை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்வதைப் போல நீரையும் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யும் சூழலும் ஏற்படும். இந்தியாவில் விவசாயம் அழிந்து வரும் நிலையில் இத்திட்டத்தால் நிறைய விவசாய நிலங்கள் அழிக்கப்படும். விவசாய தொழிலை நம்பி வாழக்கூடிய விவசாயிகள், விவசாய கூலிகள், விவசாய தொழிலை சார்ந்து வாழக்கூடிய சார்பு நிலை தொழிலாளர்கள் சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் தொழிலை இழக்கக்கூட நேரிடலாம். இத்திட்டத்தால் அதிக அளவு விளைநிலங்கள் பாதிக்கப்படுவதால் விளைபொருட்களின் உற்பத்தியும் பாதிக்கப்படும். இதனால் உணவு உற்பத்தி குறைந்து விலைவாசி அதிகரிக்கும். உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெறாத மாநிலமாக தமிழகம் மாறும். கனிம வளங்கள் இல்லாத நிலம் பாலைவனம் என்பதை போல கஞ்சமலை, கவுதிமலை, வெடியப்பன் மலையில் உள்ள இரும்பு தாதுகளும், தருமபுரி மாவட்டத்தில் பிளாட்டின பாறைகளும், கல்வராயன் மலை ஜருகுமலையில் உள்ள கருங்கற்களும் பாதிப்படைவதோடு நிலத்தடியில் உள்ள கனிமங்களும் பாதிக்கும். பசுமை வழிச்சாலையின் இருபுறமும் சுற்றுச்சுவர் கட்டுவதால் ஒட்டியிருந்த கிராமங்கள் தொடர்புகளே இல்லாமல் பிரிக்கப்படும். இச்சாலையில் தொடக்கமே நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டியிருப்பதால் சாதாரண வாகனங்களால் செல்ல முடியாது. இச்சாலை பத்தாயிரம் கோடியில் உருவாக்குவதால் டோல்கேட் சார்ஜ் குறைந்தது கிலோமீட்டருக்கு ஐந்து ரூபாய் மேல் இருக்கும். இதனால் ஏழை நடுத்தர மக்கள் இச்சாலையில் பயணிக்க முடியாது. ஆரணி, போலூர், செங்கம், திருவண்ணாமலை, அரூர் போன்ற பகுதிகளில் இருபத்தி மூணு கிலோமீட்டர் வனப்பகுதியில் செல்வதால் வன உயிர்களின் வழித்தடங்கள் அழிக்கப்படுவதோடு அவற்றின் வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாகும். இயற்கையை காக்க உலக நாடுகள் முன்வரும் நிலையில் இத்திட்டத்தால் பழமை வாய்ந்த இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் வெட்டப்படுகிறது. அதற்கு பதிலாக நான்கு மடங்கு மரங்கள் நட்டாலும் அது சமநிலை செய்ய குறைந்தது இருபது ஆண்டுகள் மேல் ஆகும். மரங்கள் அழிக்கப்பட்டால் கார்பன் டை ஆக்சைடு அதிகரிக்கும், ஆக்சிஜன் குறையும். கார்பன் டை ஆக்சைடு அதிகரித்தால் உலக வெப்பமயமாதல் அதிகரிக்கும். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.